அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசாங்கத்தின் திட்டங்களை பார்க்க போகிறோம். நம்மளுக்கு மெயினாக தேர்வுக்கு கேட்கக்கூடியது 2021லேருந்து டில் டேட் வரைக்கும். அப்போ ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒவ்வொரு திட்டத்தையும் பார்க்க போகிறோம். சரியா? அப்போது நம்மளுக்கு என்னதான் சார் திட்டத்தில் கொஷின் கேட்குறாங்க, நம்மளோட கொஷின் பேப்பர் கேட்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திட்டத்தை கொடுத்துட்டு 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அந்த திட்டத்தில் எது வரும் எது வராது அப்படி கேட்கலாம். இல்லை டைரக்டாக அந்த திட்டத்தை கொடுத்துட்டு அதோட நோக்கம் என்னன்னு கேட்கலாம். சார் நம்ம படிக்கக்கூடியது எப்படி சார் படிக்கணும்? மெயினான விஷயம், அந்த திட்டம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது. ரெண்டாவது பாயிண்ட், அந்த திட்டம் எந்த அமைச்சரவையோடு தொடர்புடையதா, ஏதாவது ஏஜென்ட்டோட தொடர்புடையதா. மூணாவது, அதன் நோக்கம், அதால் யார் பயனடைகிறார், அது முக்கியம். கூடுதல் தகவல் ஏதாவது இருந்தால் அதையும் நம்ம பார்த்துக்கணும். சரியா? அப்போ இந்த வீடியோவில் 21லேருந்து நம்ம படிப்படியாக போய் 25 வரைக்கும் வரப்போகிறோம். சரியா? அப்போ கிட்டத்தட்ட நிறைய திட்டங்கள் இருக்கே சார். டில் டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60க்கு மேலே திட்டங்கள் காணப்படுது. எல்லாமே படிக்கணுமா? போட்டித் தேர்வுக்கு எல்லாமே படிக்கணும். நம்ம மெயினான விஷயத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். சரியா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் இன்னுயிர் காப்போம் திட்டம் எல்லாருக்குமே தெரியும். சாலை விபத்தில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு முதல் 48 மணி நேரத்தில் அரசு செலவில் பார்க்கக்கூடியது இன்னுயிர் காப்போம் திட்டம் 48 மணி நேரம். சரியா? அப்போ இத மெயினான நோக்கம் என்ன? சாலை விபத்தில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை நம்ம என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும். சாலை விபத்தில் இருக்கக்கூடியதை குறைக்கணும். அப்ப சாலை விபத்து நடைபெறுவதற்கான காரணங்கள் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அதிவேகமா போனோம் அப்படின்னா பாதிப்பு ஏற்படும். அப்ப சாலை விபத்தில் முதல் 48 மணி நேரத்தில் அரசு செலவில் என்ன பண்ணப்படும்? உனக்கு சிகிச்சை அளிக்கப்படும். அப்போ இது எப்போ உருவாக்கப்பட்டது? 18 டிசம்பர் 2021. 18 டிசம்பர் 2021இல் இன்னுயிர் காப்போம் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. யாரு பண்ணான்னு பாருங்க, டிரான்ஸ்போர்ட் அண்ட் ரோட் சேஃப்டி ஆணையம் பண்ணுது. அப்போ the most important. சரியா? அப்போ எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 18 December 2021 transport and road safety என்ன பண்ணாங்க? உருவாக்கினார்கள். மெயினான நோக்கம் என்ன? சாலை விபத்தை குறைக்கணும். அதோட நோக்கம் என்னது? சாலை விபத்தை குறைக்கணும். அதுதான் மெயினான நோக்கம். அப்ப இதால் யார் பயனடைவா? யார் யாரெல்லாம் சாலை விபத்தில் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க எல்லாம் யாரு இதால பெனிஃபிட்ரி அடைவாங்க. கரெக்டு தானே? சாலை விபத்தில் யார் யாரெல்லாம். அப்ப இது யார் எலிஜிபிள் சார்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிட்டிசனும் எலிஜிபிள். அப்ப யார் யாரெல்லாம் ரோட்ல பயணம் பண்றீங்களோ அவங்க எல்லாரும் எலிஜிபிள். கரெக்டு தானே? அப்ப இது எல்லாமே நம்மளுக்கு தெரியணும்.
இப்போ மெயினான விஷயம் என்ன? 18 டிசம்பர் 2021 உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்ன மினிஸ்ட்ரி உருவாக்கப்பட்டதுன்னு கேட்கலாம். Commissionerate of Transport and Road Safety அவங்க உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மெயினான நோக்கம் சாலை விபத்தில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை காக்கணும், அதனால அவங்களுடைய சாலை விபத்தை குறைக்கணும், அதுதான் மெயினான நோக்கம். இதால யார் பயனடைவான்னு பார்த்தீங்கன்னா சாலை விபத்தில் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் பயனடைவார்கள். இதுக்கு யார் எலிஜிபிள்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் எலிஜிபிள். அப்ப யார் யாரெல்லாம் சிட்டிசன் வண்டி ஓட்டுறாங்களோ அவங்க எல்லாரும் எலிஜிபிள். சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கடுத்து கூடுதல் தகவலை பார். சார், இது அரசாங்கம் உருவாக்கும் போது எல்லா விஷயத்திலும் காணப்பட்டது, எல்லா ஹாஸ்பிட்டலையும் காணப்பட்டதா? முதல் முதல்ல உருவாக்கும் போது 609 ஹாஸ்பிட்டல் தான் காணப்பட்டது அங்கீகாரம் பெற்று. அதில் 201 வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், மிச்சம் இருக்கக்கூடிய 408 தனியார் மருத்துவமனை. 609 மருத்துவமனையில தான் முதல் முதலில் இதை காணப்பட்டது. அதுல 201 அரசு மருத்துவமனை கவர்மெண்ட் இது. அதுக்கடுத்து 408 பிரைவேட் ஹாஸ்பிட்டல். தற்பொழுது அட் பிரசன்ட்ல எவ்வளவு சார் இருக்கு? அட் பிரசன்ட்ல 640 மருத்துவமனையில் காணப்படுகிறது. இன்னுயிர் காப்போம் திட்டம் அட் பிரசன்ட்ல 640 மருத்துவமனையில் காணப்படுகிறது. சாலை விபத்தில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை. சார், இதுல மிக முக்கியமான பாயிண்ட் என்னதுதான் சார், எத்தனை விதமான சிகிச்சை அளிக்கப்படும்? அப்போ இன்னுயிர் காப்போம் திட்டத்தின்படி 81 சிகிச்சை உள்ளடங்கி உனக்கு என்ன ஆகும், அளிக்கப்படும். 81, 81. அப்ப 81 சிகிச்சை உள்ளடங்கி உனக்கு அளிக்கப்படும். அதிகபட்ச வரம்பு 1 லட்சம் ரூபாய். அப்ப 2021 சாலை விபத்தில் நீ பாதிக்கப்பட்ட அப்படின்னா 48 மணி நேரத்தை இன்னுயிர் காப்போம் திட்டத்தின்படி 81 சிகிச்சை உனக்கு அளிக்கப்படும். அது உச்ச வரம்பு எவ்வளவு? 1 லட்சம் ரூபாய். புரியுதா? அப்ப அரசாங்க செலவு 1 லட்சம் ரூபாய். தற்பொழுது இந்த 1 லட்சமானதுதான் உயர்த்தப்பட்டு 2 லட்சமாக வைக்கப்பட்டுள்ளது. அப்ப சாலை விபத்தில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு அதிகபட்ச உச்சவரம்பு 1 லட்சத்திலிருந்து 2 லட்சமாக சிகிச்சையின் பலன் என்னாச்சு, உயர்த்தப்பட்டது. Ceiling limit, the ceiling limit 2 lakhs என்ன இருக்காங்க பர் பர்சனுக்கு இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. இப்ப சாலை விபத்தில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு 81 சிகிச்சை வழங்கப்படுகிறது. தமிழ்ல பாத்துக்கோ, மிக முக்கியமானது. சரியா? உச்சக்கட்ட வரம்பு 1 லட்சத்துல இப்போ 2 லட்சம். சரியா? ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் நம்ம தெரியணும். அப்ப இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது. சரியா? மெயினான கண்டென்ட். ஒரு ஸ்கீம் அப்படின்னா நம்ம திட்டம் அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்த்துக்கணும். திட்டத்துக்கும் சட்டத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டம்னு போட்டாங்கன்னா நாடு முழுவதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். திட்டம்னு போட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், பண்ணாமலும் போகலாம். அதான் திட்டம். சரியா? ஞாபகம் வச்சுக்க.
இப்போ இங்க பார், 48 மணி நேரத்துக்குள் என்னென்ன நிலவரம் நடைபெற்றால் என்னென்ன நிகழ்வுலாம் நடைபெறும், இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரி, இவ்வளோத்தையும் விலாவாரியா நம்ம படிக்கணுமா? அதெல்லாம் தேவையில்ல. கதை இப்போ நான் சொல்றேன், அதை மட்டும் கவனிச்சுக்கோ. ஒரு நபர் 48 இப்போ சாலை விபத்தில் பாதிக்கப்படுகிறார். 48 மணி நேரமும் கடந்து போச்சு. 48 மணி நேரத்துக்குள்ள இருந்து அரசு செலவு 2 லட்சம் ரூபாய்லாம் சொல்லிட்டீங்க. 48 மணி நேரம் கடந்து போச்சு. இப்போ அந்த நபருக்கு சிகிச்சை அளிக்கணும். இப்போ அரசாங்கம் என்ன சார் பண்ணுவாங்கன்னா, முதலமைச்சர் காப்பீடு திட்டம் இருக்குல்ல, அந்த காப்பீடு திட்டத்தை வச்சு 48 மணி நேரம் கடந்ததுக்கு பிறகு அவர் சிகிச்சை பெறலாம் அதே மருத்துவமனையில. சரி, இது ஒரு முதல் கண்டிஷன். அப்போ உனக்கு 48 மணி நேரமும் கடந்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றால் காப்பீடு திட்டத்தின் மூலம் நீ என்ன பண்ணலாம், அதே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். முதல் பாயிண்ட் அதை ஞாபகம் வச்சுக்கோ. அதுதான் இங்க கொடுத்துருப்போம். சீஃப் மினிஸ்டர் இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொடுத்துருக்கோமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். சரியா? சப்போஸ் சார் என்னிடம் காப்பீடு திட்டம் காணப்படலை, இப்போ என்கிட்ட காப்பீடு திட்டமே கிடையாது சார், என்ன சார் பண்ணணும்? அதான் ரெண்டாவது. அப்ப காப்பீடு திட்டம் இல்லைன்னா 48 மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் மருத்துவமனைக்கு போய் அங்கு நீ இலவசமா சிகிச்சையை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப ரெண்டாவது என்னது, காப்பீடு திட்டம் இல்லை சார் என்கிட்ட அப்படின்னா நீ என்ன போனோம், எங்க போனோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அங்க நீ சிகிச்சையை பெற்றுக்கொள்ளலாம். மூணாவது விஷயம், சார் எனக்கு தனியா நான் என்ன பண்ணணும், பிரைவேட் ஹாஸ்பிட்டலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்போ உனது வில்லிங், அப்போ நீ நினைச்ச அப்படின்னா நீ என்ன பண்ணலாம், தனியார் மருத்துவமனை கூட போய் அங்க உன் சொந்த செலவுல நீ என்ன பண்ணலாம், சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். 3 ஆப்ஷன் உனக்கு வழங்கியிருக்காங்க அரசாங்கம். சப்போஸ் 48 மணி நேரம் கடந்து விட்டால் முதல் விஷயம் என்னது, காப்பீடு திட்டத்தின் மூலம் நீ என்ன பண்ணலாம், பயனடையலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னது, அதுக்கப்புறம் உனக்கு 48 மணி நேரம் கடந்ததுக்கு அப்புறமும் உனக்கு காப்பீடு திட்டம் இல்லை அப்படின்னா அரசாங்க செலவுல இலவசமா என்ன பண்ணலாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணலாம், நீ சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். மூணாவது விஷயம் என்னது, உன் சொந்த செலவுல நீ தனியார்ல தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீ என்ன பண்ணலாம், தனியார்ல பார்த்துக்கொள்ளலாம். இந்த 3 விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. 48 மணி நேரம் கடந்து போக பட்சத்தில், சரியா, 48 மணி நேரம் கடந்து சிகிச்சை பண்ணணும் எனக்கு அப்படின்னா இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோ. தற்பொழுது உச்சக்கட்ட வரம்பு எவ்வளோன்னு பார்த்து வச்சுக்கோ. சரியா? அதுக்கப்புறம் என்னென்ன ஹாஸ்பிட்டல்லாம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதோட வெப்சைட், அந்த வெப்சைட் இதில் நம்ம தட்டி பார்த்தோம் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்லலாம் நம்மளுக்கு அந்த இன்னுயிர் காப்போம் திட்டம் இருக்குன்ற எலிஜிபிள் முதற்கொண்டு நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிடும். அப்போ கவர்மெண்ட்டோட ஸ்கீமை படிக்கிறோம், கவர்மெண்ட்டோட ஆப்பை படிக்கிறோம், கவர்மெண்ட்டோட வெப்சைட்ஸை படிக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கத்தோட வெப்சைட்டை பாரு, அதுக்குள்ள திட்டங்கள் நிறைய கொடுத்துருப்பாங்க. அந்த திட்டங்களை படிச்சா நம்ம போதுமானது. ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ், தற்பொழுது போடக்கூடிய திட்டத்தையும் நம்ம என்ன பண்ணணும், படிச்சுக்கணும். அப்போ இது எல்லாம் இதில் வரும், அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் வரும், கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் வரும் உனக்கு.
சரியா? இப்போ இதான் இன்னுயிர் காப்போம் திட்டம். சரியா? அடுத்து பாரு, உங்க வீட்டு வாசல் என்ன ஆகும்? உங்களுக்கு சுகாதார மருத்துவம் கொடுக்கப்படும். அப்போ health care at your door step. அப்போ உங்களுக்கு வீடு தேடி மருத்துவம், அப்போ வீடு தேடி உங்களுக்கு மருத்துவ திட்டம் வழங்கப்படும். அதுதான் என்னது? Health care at your door step. அப்போ இந்த திட்டம் எப்போ சார் வந்ததுன்னா 5 ஆகஸ்ட் 2021. எங்க சார் வந்ததுன்னா கிருஷ்ணகிரியில வந்தது. அப்ப கிருஷ்ணகிரியில அறிமுகம் செய்தார்கள் இந்த திட்டத்தை. யார் பண்ணாங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் செய்தார்கள். அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் இந்த திட்டத்தை என்ன பண்ணாங்க? செஞ்சாங்க. அப்ப மக்களுக்கு வீடு தேடி மருத்துவம் அளிக்கப்பட்டது. அப்போ இதோட நோக்கம் என்ன? எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும், அவ்வளவுதான். Health care service directly to the people home. வீடு தேடி போய் மருத்துவம் வழங்குறோம். எல்லாரும் என்ன இருக்கணும்? சுகாதாரமா இருக்கணும். என்ன இருக்கணும்? எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாம இருக்கணும். அதுதான் மெயினான நோக்கம். அப்ப இதுல யாரு சார், இது என்னதான் சார் கண்டிஷன், என்னதான் சார், யார் சார் பயனடைவா அப்படின்னு பார்த்தோம்னா 45 வயசுக்கு மேல உயர் ரத்தம் அழுத்தம் இருக்கக்கூடியவர்களும் டயாபிட்டிஸ் பேஷண்ட் இருக்காங்க தெரியுமா, அவர்கள் தான் இதுல பயனடையக்கூடியவர்கள். இப்ப மெயினா இந்த வீடு தேடி மருத்துவம் யாருக்கு கொண்டு வரப்பட்டதுன்னு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்து உனக்கு கேட்டாங்கன்னா நீ இந்த பாயிண்ட் தான் எழுதணும். சரியா? 45 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உயர் ரத்த அழுத்தமும் நீரிழிவும் இருந்தால் என்ன ஆகும்? இந்த சிகிச்சையை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப வீடு தேடி மருத்துவம் உனக்கு வழங்கப்படுது. யாருக்குன்னா 45 வயசுக்கு மேல உனக்கு ஹைப்பர் டென்ஷனும் டயாபிட்டிஸும் இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு இது யூஸ் ஆகும். அவர்கள் தான் பயனடைவார்கள். அப்ப இது யார் தான் சார் எலிஜிபிள்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் எலிஜிபிள். அப்ப யார் தான் சார் எலிஜிபிள்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் எலிஜிபிலிட்டி தான். இப்ப நல்லா பார்த்துக்கோ, உங்கள் வீடு தேடி உங்களுக்கு என்ன கொடுக்கப்படுகிறது? மருத்துவ வசதி வழங்கப்படுகிறது. சரியா? அந்த திட்டம் ரொம்ப முக்கியமானது. 45 வயசுக்கு மேல யார் இருக்காங்களோ அவர்களுக்கு ஹைப்பர் டென்ஷனும், அதுக்கு அடுத்து என்னது மிக முக்கியமான விஷயம், டயாபிட்டிஸும் இருக்கக்கூடியவர்கள் இல்லம் தேடியே உங்களுக்கு என்ன கொடுக்கப்படுகிறது? மருத்துவ உதவி கொடுக்கப்படுகிறது. அது மெயினான விஷயம் பார். இதுல மெயினான விஷயம் என்னதான் சார் கொடுக்க வராங்க? அப்ப வீட்டை நோக்கி உனக்கு போனோம்னா ஒரு தன்னார்வலர் இருக்கணும், வாலண்டியர் யாராவது இருக்கணும். அந்த வாலண்டியர் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அதிகபட்சமா போடுவாங்க வாலண்டியர்ஸ். அந்த பெண்களுக்கு மாதந்தோறும் 4500 ரூபாய் சம்பளம். அது மட்டும் இல்ல, குறைஞ்சபட்சம் அவங்க 10 இல்லத்தாவது என்ன பண்ணணும், 10 வீடாவது போய் விசாரிக்கணும். 10 வீடாவது போய் என்ன பண்ணணும், உங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேரு, உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் ஜுரம் இருக்கு, உங்களுக்கு என்னென்னலாம் நோய் இருக்கு, அதோட லிஸ்ட்டே அந்த தன்னார்வலர்கள் என்ன பண்ணணும், ரெடி பண்ணணும். அப்ப குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 10 வீடாவது போகணும், 20 நபர்களையாவது சந்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மெயினான விஷயம் இங்க எதுன்னு பார்த்தோன்னா, கிட்னி பேஷண்ட்டுக்கு அந்த டயாலிசிஸ் பேக் கொடுப்பாங்க. அப்போ உங்க வீட்டுக்கு வராங்க தன்னார்வலர்கள், அதில் யாராவது கிட்னி பேஷண்ட் இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு டயாலிசிஸ் பேக் வேணும் அப்படின்னா இவர்கள் போய் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மருத்துவமனையில் சொல்லி அந்த டயாலிசிஸ் பேக் உங்க வீடு தேடியே வரும். அப்போ இந்த திட்டம் ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த திட்டத்தில் என்னதான் சார் சொல்ல வராங்க இப்போ பார்த்தோன்னா, ஒரு தன்னார்வலர் இருக்காரு, ஒரு வாலண்டியர் இருக்காங்க உமன்ஸு, அவங்களுக்கு மாச சம்பளம் 4500 ரூபாய் வழங்கப்படுது. டெய்லியும் வீடு தேடி வராங்க, குறைஞ்சபட்சம் 10 வீட்டாவது அவங்க பார்க்கணும். பார்த்து கணக்கெடுப்பாங்க யாருக்கெல்லாம் நோய் இருக்கு யாருக்கெல்லாம் நோய் இல்லை. அது மட்டும் இல்லை, 20 நபரையாவது அவங்க என்ன பண்ணணும், குறைஞ்சபட்சம் சந்திக்கணும். சந்திச்சதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, என்ன வேணும் வேணான்ற மருத்துவத்தை என்ன பண்ணுவாங்க அவர்கள் வழங்குவார்கள். அதுல மெயினான விஷயம் கிட்னி டயாலிசிஸ் பேக் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. சரியா? இதான் மெயினான விஷயம், இது ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? அதுக்கடுத்து இந்த திட்டத்தை சார் உங்க வீடு தேடி வசதி இருக்கக்கூடிய சுகாதார திட்டத்தை எப்ப சார் அறிமுகம் பண்ணாங்க, எங்க சார் அறிமுகம் பண்ணாங்கன்னா 50 மண்டலத்தில் அறிமுகம் செய்தார்கள். சரியா? 50 மண்டலம். அதுல மெயினா சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த நகரத்தில் 50 மண்டலத்தில் என்ன பண்ணாங்க, அறிமுகம் செய்தார்கள். அங்க அதான் உள்ள கொடுத்துருப்பாங்க, எவ்வளவு ஹாஸ்பிட்டல் என்னன்ற விஷயத்தெல்லாம் கொடுத்துருப்பாங்க. சரியா? அப்போ 50 மண்டலத்தில் அறிமுகம் செய்தார்கள். சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி அங்க ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கப்புறம் விரிவாக்கம் செஞ்சிருப்பாங்க. அப்போ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 45 வயசுக்கு மேல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு வீடு தேடி என்ன வழங்கப்படுது, மருத்துவம் வழங்கப்பட்டது. இப்ப அடுத்து பாரு, the most important இல்லம் தேடி கல்வி திட்டம். அனைத்து குழந்தைகளும் பயனடக்கூடிய விஷயம் இதுதான், இல்லம் தேடி கல்வி திட்டம். இல்லம் தேடி கல்வி திட்டத்தை எப்ப சார் கொண்டு வந்தாங்க? 27 அக்டோபர் 2021. இல்லம் தேடி கல்வி திட்டத்தை அறிமுகம் செய்தது யார்? தமிழ்நாடு அரசாங்கம். கொரோனா காலகட்டத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு போய் என்ன பண்ணல, அவ்வளவா படிக்கல. அப்போ மாணவர்கள் எப்படியாவது கொண்டு வரணும், அது மட்டும் இல்ல மாணவர்கள் எண்ணிக்கை எப்படியாவது வகுப்புக்கு கொண்டு வரணும், பெண்கள் எண்ணிக்கையும் அதிகப்படுத்தணும், எல்லா நோக்கத்துக்காகவும் இல்லம் தேடி கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்போ வாரந்தோறும் டெய்லியும் உங்களுக்கு டியூஷன் மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஸ்டாஃப்ஸ் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு எடுப்பார்கள். அப்ப அதுக்கு இந்த யார் யாரெல்லாம் சார் அந்த வாலண்டியர் தன்னார்வலர்களுக்கு எலிஜிபிள்னா கீழே பார்ப்போம், சொல்லித்தரேன். சரியா? இப்ப இங்க பாரு, மெயினான நோக்கம் என்ன, கொரோனா காலகட்டத்தில் ஸ்கூலுக்கு வரல பசங்க, அப்ப அவங்க ஸ்டடிஸ் பாதிக்கப்பட்டது. அதற்காக இல்லம் தேடி கல்வி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. மெயினான விஷயம், ஸ்டூடெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் என்ன பண்ணணும், அதிக அளவு வரணும், 1 லட்சத்துக்கு மேல். அதுக்கப்புறம் கல்வியோட ஸ்டாண்டர்டை என்ன பண்ணணும், உயர்த்த வேண்டும் தமிழ்நாட்டில். மெயினான விஷயம் உமன்ஸ் எம்பவர்மெண்ட், அது என்ன பண்ணணும், உயர்த்த வேண்டும். சரியா? அதற்காகவும் உருவாக்கப்பட்டது. யார் தான் சார் இதில் பயனடைவா? யார் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ, ஸ்டூடெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் என்ட்ரி பண்றாங்களோ அவங்க எல்லாரும் பயனடைவார்கள். அப்ப அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் பயனடைவார்கள். அதான் மெயினான நோக்கம்.
அப்போ இல்லம் தேடி கல்வி திட்டம்னா வீடு தேடி உங்களுக்கு என்ன வழங்கப்படும்? கல்வி வழங்கப்படும். அப்போ உங்களுக்கு தெருவுக்கு ஒரு 4-5 தெருவுக்கு ஒரு ஆளை போட்டுருவாங்க. அவர்கள் கீழே நம்ம என்ன பண்ணுவாங்க, பசங்களாம் வர வச்சு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு டீச்சிங் சொல்லி கொடுப்பாங்க. சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ இங்கே பாரு, யாரெல்லாம் எலிஜிபிள்னு சொன்னேன், பசங்கெல்லாம் எலிஜிபிள். இதற்கு முன்பு பசங்க எல்லாத்துக்கும் கூட என்ன பண்ணுவாங்க, இதுக்கு முன்னாடி 10th 12th mark sheet, அது சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா அந்த எம்எஸ் நம்பர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அட்மிஷன் நம்பர், அந்த அட்மிஷன் நம்பர் அதெல்லாம் முத கொண்டு ஃபோனில் என்ன பண்ணுவாங்க, அப்லோட் பண்ணுவாங்க. இப்போ அதை அப்டேட் ஆகி பசங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களையும் ஃபோட்டோ எடுத்து அப்டேட் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருச்சு. சரியா? இல்லம் தேடி கல்வி திட்டம் ஆப் இருக்கு, தன்னார்வலர்களுக்கு ஆப் வழங்கப்பட்டிருக்கு. அதில் ஆண்டு வருமானம் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி கூட நம்ம என்ன பண்ணலாம், இருக்கலாம். மெயினான விஷயம் கூடுதல் தகவல் இதுதான். யாரோடு சேர்ந்து பண்ணாங்க? தமிழ்நாடு பொருளாதாரம் ஆலோசனை குழு மற்றும் யுனெஸ்கோ எஜுகேஷன், அது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். யாரோட கொலாபரேட் பண்ணி செஞ்சாங்க, சரியா? யாரோட இணைந்து பண்ணார்கள்? தமிழ்நாடு பொருளாதார ஆலோசனை குழு மற்றும் யுனெஸ்கோல இருக்கக்கூடிய கல்விக்குழு ரொம்ப முக்கியமானது. இவர்கள் இருவரும் சேர்ந்துதான் இல்லம் தேடி கல்வி திட்டத்தை என்ன பண்ணாங்க, இணைந்து செயல்படுத்தினார்கள். சரியா? ஒன்றும் கிடையாது, கொரோனா காலகட்டத்தில் பசங்களுக்கு கேப் விழுந்துருச்சு படிக்க, அந்த கேப்பை ஃபில் பண்ணணும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. மெயின் ஃபோக்கஸ் அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. சரியா? இங்கே ஒரு இல்லம் தேடி கல்வி திட்டத்துல ஒரு வாலண்டியர் இருப்பாங்க. அந்த வாலண்டியருக்கு தனி தேர்வுன்னு ஒரு தேர்வு நடத்துவார்கள். அந்த தேர்வில் தகுதி பெற்ற மாணவர்கள் என்ன பண்ணலாம், தன்னார்வலர்களாக இருக்கலாம். சார், அந்த தன்னார்வலர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. வாரம் வீக்லி குறைஞ்சபட்சம் வீக்லி எவ்வளவு கிளாஸ் எடுக்கணும்? வீக்லி 6 மணி நேரமாவது கிளாஸ் எடுக்கணும். சரியா? வீக்லி குறைஞ்சபட்சம் 6 மணி நேரம் கிளாஸ் எடுக்கணும். அப்போ நான் தன்னார்வலராக மாற முடியுமா சார்? நான் வாலண்டியரா மாற முடியுமா? முடியும். அப்போ அதுக்கு 17 வயசு இருக்கணும், நிரம்பி இருக்கணும். அப்போ உங்களுக்கு என்ன சார் தெரியணும்? இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல பேச தெரியணும். அப்ப என்ன சப்ஜெக்ட் சார் தெரியணும்? 3 சப்ஜெக்ட் தெரியணும். இங்கிலீஷ், தமிழ், மேக்ஸ், 3 சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியணும். அப்போ உங்களுக்கு 3 சப்ஜெக்ட் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், கரெக்டா என்ன பண்ணலாம், தன்னார்வலராக இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் என்ன பண்ணலாம், நீங்க பயனடைஞ்சு கொள்ளலாம் சேர்ந்து. அப்போ உங்களுக்கு முதல்ல தேர்வு நடத்தப்படும். அந்த தேர்வுல நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னா உங்க பிரிவுல நீங்க என்ன ஆகலாம், உங்க பிரிவு ஜோன்ல என்ன ஆகலாம், நீங்க ஒரு வாலண்டியரா மாறலாம். அது குறைஞ்சபட்ச வயது வரம்பு 17, மாதம் 1000 ரூபாய் உங்களுக்கு ஊதியம் வரும். அது மட்டும் இல்லை, மீட்டிங் எங்கேயாவது வச்சாங்கன்னா அதுக்கு கூட போயிட்டு வரதுக்கு டிராவல் அலவன்ஸ் 100 ரூபாய் வழங்கப்படுகிறது. சரியா? இல்லம் தேடி கல்வி திட்டத்தின்படி. அப்போ அதில் இருக்கக்கூடியதுக்கு வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் 6 மணி நேரமாக நீங்கள் என்ன பண்ணணும், சொல்லி கொடுத்துருக்கணும். உங்களுக்கு 2 சப்ஜெக்ட் நல்லா தெரிஞ்சிருக்கணும், 2 பேச்சு நல்லா தெரிஞ்சிருக்கணும், மொழி ஒன்று ஆங்கிலமும் ஒன்று தமிழும். உங்களுக்கு 3 சப்ஜெக்ட் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஒன்று இங்கிலீஷ், தமிழ், மேக்ஸ். சரியா? 3 நல்லா தெரிஞ்சிருக்கணும். 17 வயசு இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோ. இல்லம் தேடி கல்வி திட்டம் என்பது இதுதான்.
சரியா? இப்ப அடுத்து சிங்கார சென்னை நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிங்கார சென்னைனா ஒன்றும் கிடையாது, சென்னையை டெவலப் பண்ணணும். அப்ப சென்னையில என்னென்ன விஷயங்களெல்லாம் குறைபாடுகள் காணப்படுது, கட்டமைப்பு. அப்ப சென்னையில இருக்கக்கூடிய எல்லா கட்டமைப்பையும் மாத்துனாங்க. அதுதான் என்னது? சிங்கார சென்னை. அப்ப இந்த சிங்கார சென்னை திட்டத்தை 2.0 எப்ப சார் கொண்டு வந்தாங்க? 2021 24 ஆகஸ்ட். யார் தான் சார் கொண்டு வந்தாங்க? தமிழ்நாடு அரசாங்கமும் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனும் வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட் இவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு வந்தனர். இப்ப இதுல தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் கொடுத்துருவாங்க, நகராட்சி நிர்வாகமும் உண்டு, அதுக்கப்புறம் நீர் வழங்கக்கூடிய துறையும் உண்டு. சரியா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோ. அப்பதான் சிங்கார சென்னை நம்ம என்ன பண்ண முடியும்? டெவலப் பண்ண முடியும் சென்னையை. மெயினான விஷயம் என்னன்னா சென்னையை சுத்தமா வச்சுக்கணும், பச்சை பசேல்னு வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம தண்ணீர் வசதி நல்லா இருக்கணும், பாரம்பரிய விஷயத்தை பாதுகாக்கணும், கட்டமைப்பை பாதுகாக்கணும். டோட்டலா சென்னையில இருக்கக்கூடிய கட்டமைப்பு முழுமையாக மாத்தணும். அவ்வளவுதான் இந்த விஷயம், வேற எதுவும் கிடையாது. இந்த சிங்கார சென்னைக்கு உனக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்ப 2025ல இதோட கரண்ட் ஃபீஸ் என்னன்னா 500 கோடி ஒதுக்கியிருக்காங்க சிங்கார சென்னைக்கு. அப்போ சென்னையை டெவலப் பண்றதுக்கு தற்பொழுது கரண்ட் அஃபீஸ் என்னவது 500 கோடி அரசாங்கம் ஒதுக்கி இருக்காங்க. அப்போ சிங்கார சென்னை 2.0 21ல வந்ததே சார், அப்ப என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணாங்க? இங்க பாரு, சிங்கார சென்னையை வளர்க்கணும்னா முதல்ல ஒரு குழு உருவாக்கணும், கமிட்டி. சரியா? முதல்ல ஒரு குழு உருவாக்கணும். அந்த கமிட்டி உருவாக்கினாங்க. அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியேட் அவர் இருப்பார். யார் சார் அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியேட் எங்கெல்லாம் சார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியேட் இருப்பார்கள். இவர்கள் கீழே உறுப்பினர்கள் காணப்படுவார்கள். அப்போ அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியேட் எங்க? முனிசிபல்லையும் வாட்டர் சப்ளைலையும் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. சரியா? அவருக்கு கீழே உறுப்பினர்கள் காணப்படுவார்கள். அந்த உறுப்பினர்களை தான் கொடுத்துருக்கேன். யாருன்னு பார்த்தோன்னா additional chief secretariat of finance, நிதிக்குழு இருக்கக்கூடிய தலைவர். சரியா? அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியேட் அவர் இருப்பாரு. அதுக்கப்புறம் சென்னை கார்பரேஷன் இருக்கக்கூடிய கமிஷனர் இருப்பாரு. இந்த மாதிரி மைண்ட் மேப் போட்டு கொஞ்சம் படிச்சோம்னா நம்மளுக்கு மறக்காது. அதுக்காக அதுக்கடுத்து இங்க என்ன இருப்பாங்க? சீவேஜ் போர்டு இருக்கக்கூடிய மெம்பர்ஸும் அதில் இருக்கக்கூடிய ஆட்களும் என்ன பண்ணுவாங்க? காணப்படுவார்கள். Managing director of Chennai sewage board அவர்களெல்லாம் காணப்படுவார்கள். அப்போ அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியேட் தலைமையில குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த குழுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாரோட பார்வையிலும் சிங்கார சென்னை 2.0 என்ன பண்றாங்க? டெவலப் பண்றாங்க. அந்த டெவலப் பண்ணக்கூடியதை நல்லா கொடுத்துருக்க, நல்லா பார்த்து வச்சுக்கோப்பா. யாரு? அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியேட் ஆஃப் நிதி ஆணையம். சரியா? தமிழ்ல கொடுத்துருப்போம் பாரு கரெக்டா.
நிதித்துறையின் கூடுதல் தலைமை செயலாளர். சரியா? கரெக்டாக பார்த்துக்கோ தமிழ்லையும். ரொம்ப முக்கியமானது. இப்போ என்னெல்லாம் சார் பண்ணாங்க? The most important என்னெல்லாம் பண்ணாங்க? 11 புதிய என்ன பண்ணாங்க? பார்க்கை உருவாக்குனாங்க. சரியா? பூங்கா, புதிய பூங்கா, 2 விளையாட்டு அரங்கம், இதெல்லாம் எழுதணும். இதெல்லாம் ரொம்ப எழுதணும்ப்பா. அதுக்கடுத்து 10 கடல் பாசி பூங்கா உருவாக்கப்பட்டது, 2 சிமெண்ட்ரி கல்லறை உருவாக்கப்பட்டது, 16 அரசு பள்ளிகள் என்ன பண்ணாங்க? சீரமைத்தார்கள். விக்டோரியா பொது அரங்கம் என்ன பண்ணாங்க? சீர் பண்ணாங்க. அப்ப இவ்வளவு விஷயங்கள் சிங்கார சென்னையில் நடைபெற்றது. 11 புதிய பார்க் உருவாக்கப்பட்டது, பூங்கா உருவாக்கப்பட்டது, 2 விளையாட்டு அரங்கம் உருவாக்கப்பட்டது, 10 கடல் பாசி பூங்கா உருவாக்கப்பட்டது, 2 கல்லறைகள் புதுசாக கட்டப்பட்டது, 16 அரசு பள்ளி கட்டடங்கள் என்ன பண்ணப்பட்டது? சீரமைக்கப்பட்டது, விக்டோரியா பொது அரங்கும் சீரமைக்கப்பட்டது. இப்ப இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டுப்பா. இதை நம்மளுக்கு கேட்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணலாம்? கொஷின் ரைஸ் அவுட் பண்ணலாம். இப்போ அடுத்து பார்த்தோன்னா சென்னையில் என்னென்னலாம் சார் பண்ணாங்கன்றதான் கொடுத்துருக்கோம். இந்த ஹெட்டிங்ஸாக மட்டும் கூட நம்ம பிடிச்சா போதுமானது. என்ன பண்ணோம்? கிளீன் சென்னை. அப்போ சென்னையை நம்ம என்ன பண்ணோம்? சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ சென்னையை சுத்தமாக வச்சுக்கணும்னா இருக்கக்கூடிய எல்லா பொல்யூஷனும் நம்ம என்ன பண்ணணும்? நிறுத்தணும். அப்போ இருக்கக்கூடிய எல்லா வேஸ்டேஜும் சென்னையில் போடக்கூடாது. அப்போ எல்லா இடத்துலையும் நம்ம என்ன பண்ணணும்? ஒரு கார்பேஜ் பேக்கை விற்கணும். அதை தான் முழுமையாக கொடுத்துருப்பார்கள். அப்போ சென்னையில் இருக்கக்கூடிய கிளீன் சென்னை, சுத்தமான சென்னையை நம்ம வச்சுக்கணும். சரியா? சுத்தமான சென்னை நம்ம என்ன பண்ணோம்? வச்சுக்கணும். அடுத்துட்டீங்க பாரு, கிரீன் சென்னை. அப்ப அதிக அளவு நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா சென்னையில மரங்களை வளர்க்கணும். அப்ப அதிகபட்சம் நம்ம என்ன பண்ணணும்? சென்னையில சுத்தமா மரங்களை வளர்க்கணும். அப்ப மரங்களை வளர்க்கணும்னா என்ன பண்ணணும்? சாலை நடுவில் இருக்கக்கூடிய டிவைடர்ல மரங்களை வளர்க்கணும். நம்ம வீட்டு ஓரத்துல இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணணும்? மரங்களை வளர்க்கணும். அப்ப அந்த மரங்கள் வளர்ப்பதை பத்தி அரசாங்கம் நிறைய திட்டங்களையும் போட்டிருக்காங்க. அதையும் படிப்படியா பார்ப்போம். அடுத்துட்டு பாரு, வாட்டர் ரிச் சென்னை, நீர்வளம் மிக்க சென்னையாக மாற்றணும். அப்ப குடிநீர் வசதியை நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்துக்கும் போய் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் இங்க சொல்ல வராங்க. இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் ட்ரிங்கிங் வாட்டர், குடிநீர் தண்ணி நம்ம குடிக்கிறோம் தெரியுமா? அதை என்ன பண்ணணும்? அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். அப்போ குடிநீர் எங்கெங்கெல்லாம் வசதிகள் காணப்படுதோ அது எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேரணும். குடிநீர் வசதி இருக்கக்கூடிய அந்த குழாய்களும் குடிநீர் பூமிக்குள்ள தோண்டி தானே போடுறாங்க. அப்போ அங்கங்கேயாவது லீக்கேஜ் இருக்கா, அது எது கூடியாவது ட்ரைனேஜ் தண்ணி கலக்குதா, அதை எல்லாத்தையும் பார்த்து நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக ரெடி பண்ணணும். அதுதான் கொடுத்துருக்காங்க. நீர்வளம் மிக்க சென்னையா நம்ம மாத்துறோம். அதுக்கு அடுத்து பாரு, அழகான சென்னையா மாத்துறோம். அப்ப இருக்கக்கூடிய எல்லா பாரம்பரியான விஷயத்துல லைட்டு போடுறோம். இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் என்னென்னலாம் கட்டமைப்பு பண்ணி நம்மளால மாற்ற முடியுமோ அதெல்லாம் மாத்துறோம். அதுதான் இங்க கொடுத்துருப்பான் பார்.
என்னது லைட்டு மூலியமா கொண்டு போய் அழகுபடுத்துறோம். ஏரியாவை முழுமையாக என்ன பண்றோம், பிரிட்ஜு, பாலம், என்னென்ன ஜங்ஷன்லாம் இருக்கோ அங்க அழகழகா ஓவியம் வரைதல். நீ கூட பார்த்துருப்ப, பிரிட்ஜுக்கு கீழே என்ன பண்றாங்க, அழகா அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு ஓவியம் வரைபடம் வரைஞ்சிருப்பாங்க, லைட் செட்டிங் போட்டிருப்பாங்க. அப்ப சென்னையை நம்ம அழகுபடுத்துறோம், அவ்வளவுதான். இருக்கக்கூடிய சென்னையை நம்ம அழகுபடுத்துறோம். அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் கொடுத்துருக்கு. இங்க பாரு, அர்பன் நகரப்புற ஏரியாவில் இருக்கக்கூடிய புதிய சாலையும் மற்றும் பாலம், தெருவிளக்கு எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம், நல்லா சீரமைச்சு பண்றோம். அப்ப சென்னையை என்னென்னலாம் பண்ண முடியும் அதை தான் பண்றோம். சுத்தமான சென்னை, சரியா? சுத்தமான சென்னை, பசுமையான சென்னை, நீர்வளம் மிக்க சென்னை, அழகான சென்னை, அழகிய சென்னை, அழகான சென்னை, இது ஒண்ணு, அதை நம்ம பண்றோம். இப்ப அடுத்து பாரு, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாரு, நடப்பாதை இருக்கா, அந்த நடைப்பாதை எல்லாத்தையும் நம்ம டெவலப் பண்றோம். அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க பாரு. நடப்பாதை முழுவதையும் நம்ம என்ன பண்றோம், டெவலப் பண்றோம். சரியா? அப்போ நடப்பாதை போகும்போது டிசபிலிட்டி பர்சனுக்காக நடுவில் என்ன பண்ணிருப்பாங்க, டைல்ஸ் போட்டு மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. அவங்க வாக்கு அந்த ஸ்டிக் வச்சிருக்காங்களே, அந்த ஸ்டிக்கு வச்சு மூவ் பண்ணலாம், மூவ் பண்ணி மூவ் பண்ணி நடந்து போவாங்க. அதற்காக அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த நடப்பாதையை அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்றாங்க, அதை அமைச்சு கொடுக்குறாங்க. சரியா? எல்லா இடத்துலையுமே இருக்கு. அதுக்கடுத்து பாரு, ஆரோக்கியம் மிக்க சென்னை. அப்ப சென்னையில என்னென்ன விஷயங்களெல்லாம் நோய் தாக்குதல் இடைபடுகிறதோ, என்னெல்லாம் பாதிக்கப்படுதோ அது முழுமையா என்ன பண்றோம், சென்னையில சரி செய்யறோம். அதை தான் கொடுத்துருப்பாங்க. ஆரோக்கியம் மிக்க சென்னையை நம்ம உருவாக்குறோம். ஆரோக்கியமா இருக்கணும். மிக முக்கியமானது ரெண்டே விஷயம் தான் அரசாங்கம் பண்ணக்கூடியது. இப்பவும் டில் டேட் வரைக்கும் கொஷின் பேப்பர்ல காணப்படுவது பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கொஷின் இருக்கும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் எப்பவுமே காணப்படும். ரெண்டு. சரியா? அப்ப அந்த ரெண்டு பேரும் நீ எப்பவுமே படிச்சு வச்சுக்கோ, மிக முக்கியமானது. எப்ப கேட்டாலும் இதுதான் போடணும். எது வந்தாலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட திட்டங்கள் இருக்கா படிச்சுக்கணும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட திட்டங்கள் வருதோ அதை முழுமையாக படிச்சுக்கணும். அப்போ சுத்தமான சென்னையை வச்சிருக்கோம், ஆரோக்கியமான சென்னையை வச்சிருக்கோம். அப்ப எங்கெங்கெல்லாம் கழிப்பறைகள், பொது கழிப்பறைகள் காணப்படுதோ முழுமையா சுத்தம் பண்றோம். எங்கெங்கெல்லாம் அதுல பாதிக்கப்படுறாங்களோ மக்கள் என்ன பண்றோம், அதை நம்ம பண்றோம். பிரெக்னன்சிக்காக என்ன பண்றோம், தனியாக சாம்பர்ஸ் தனியா வைக்கிறோம். குழந்தைங்களையும் என்ன பண்றோம், நம்ம ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிறோம். இப்போ உனக்கு தெரியும் நினைக்கிறேன், எல்லா இடத்துலையும் அரசாங்கம் தனித்தனியாக அரங்கங்கள் கட்டுறாங்க, ஸ்போர்ட்ஸுக்குன்னு தனியாக கட்டுறாங்க, விளையாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் என்னென்ன பகுதிகளெல்லாம் அரசாங்கம் ஒரு சின்ன இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல அழகு என்ன பண்ண முடியும்னு பண்றாங்க. பாலங்களுக்கு நடுவுல பூங்கா கட்டுறாங்க, பார்க்கு கட்டுறாங்க அரசாங்கம், அதெல்லாம் உள்ள அடங்கிரும். சென்னை சிட்டி எவ்வளோ அழகுபடுத்த முடியுமோ அவ்வளோ அழகுபடுத்துறாங்க. சரியா? அதான் சிங்கார சென்னை, ஞாபகம் வச்சுக்கோ. எஜுகேஷன் இம்ப்ரூவ்மெண்ட், கல்வி நம்மளுக்கு தெரியும். கல்வி என்ன பண்றாங்க, மேம்பாட்டு பண்றாங்க, கல்வியை வளர்க்குறாங்கன்னு அர்த்தம். அப்ப இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல் போகக்கூடியதுலையும் கல்வி நடவடிக்கை நம்ம என்ன பண்றோம், டெவலப் பண்றோம். மாடல் லைப்ரரி நம்ம என்ன பண்றோம், கொண்டு வரும். நவீன நூலகத்தையும் கொண்டு வரும் சென்னையில். அப்ப சென்னையில் காணப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் நம்ம என்ன பண்றோம், கொண்டு வரும். அவ்வளவுதான். சரியா? மெயினான விஷயங்கள் இதுதான். சரியா? இங்க பாரு, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தோம்னா 4 திட்டங்களை பார்த்துருக்கோம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து பாரு, இதுல மெயினான விஷயத்தை மட்டும் பார், இந்த கமிட்டியை பார்த்துக்க.
இந்த கமிட்டி என்ன பண்ண கரெக்டாக பார்த்து வச்சுக்கோ. அதுக்கடுத்து சிங்காரச்சென்னை வருஷத்தை பார்த்துக்கோ 21. இல்லம் தேடி கல்வி திட்டத்தை பார்த்துக்கோ 27 அக்டோபர் 21. அதுக்கடுத்து உங்கள் வீடை தேடி வசதியாக இருக்கக்கூடிய மருத்துவம், சரியா, சுகாதாரமான மருத்துவம் 21. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது 48 மணி நேரம் என்னது உங்களுக்கு இன்னுயிர் காப்போம் திட்டம் 21 டிசம்பர். அப்போ நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் என்னது மெயினான விஷயங்கள். இப்போ ஒவ்வொரு இதுலையும் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்து என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்த திட்டங்களை பார்ப்போம். கொஞ்சம் நல்லா டெப்த்தாகவே பார்ப்போம். அப்போ தான் நம்மளால என்ன பண்ண முடியும், தேர்வில் எந்த கேள்வி கேட்டாலும் நம்மளால என்ன பண்ண முடியும், எழுத முடியும். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் சிறப்பான டாப்பிக்கை பார்ப்போம். இதுலேயே திட்டங்களை முழுமையாக நம்ம என்ன பண்ணுவோம், படிப்படியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.